வருது. இந்த நேர் வந்து பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ வருது கரெக்டாக இங்கே இருக்க நேருக்கு நான் எடுத்தேன்னா எனக்கு நீங்கள் இந்த செஸ்டில் வந்து இங்கே வச்சுக்கணும் டேப்பை. இதில் நேராக அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வச்சுட்டு எனக்கு பார்க்கும்போது 10 இன்ச் வந்து வருது. ஆனால் நம்ம முன்பக்கம் வந்து எடுக்கும்போது என்ன வருது, 9.25 அப்படின்றது, இந்த 9.75 அப்படி வருது. இப்போ இது ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம், ஒரு 1/4 இன்ச் மட்டும்தான் வித்தியாசம். 1/4 இன்ச் வித்தியாசம் ப்ளவுஸில் எங்கேயுமே எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால நீங்கள் வந்து முன்பக்கம் அளவு எடுத்துட்டு ப்ளவுஸை ரெண்டாக மடிச்சுட்டு இந்த சைடு ஒரு கிளாத்தோ அல்லது பெண்ணோ அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த நேர் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த பேக் நேர் தான் நமக்கு வந்து வரணும். அந்த நேர் தான் நீங்கள் இப்படி டேப் வச்சு, சில பேர் இப்படி கிராஸாக வச்சு பார்ப்பீங்க, அப்படிலாம் பார்க்காதீங்க. இப்படி வச்சு பார்த்தா நமக்கு பத்திரம் வந்து வரும், அப்போ அளவு மாறும். அப்படி பார்க்கக்கூடாது. ஒரு பெண் மாதிரி வச்சுட்டு இந்த சைட்லேருந்து இது வரைக்கும் பாருங்கள். 1/4 இன்ச்சு தான் வித்தியாசம் வருதுன்னா பிரச்சனை இல்லை. அரை இன்ச் உங்களுக்கு வந்து வித்தியாசம் வருது அப்படின்னா மறுபடியும் அப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டோடைய அந்த செஸ்ட் ரவுண்டை வந்து ரொம்ப கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா 1/4 இன்ச்சுங்கிறது பெரிய வித்தியாசம் கிடையாது. அரை இன்ச்சு வருதுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை நோட் பண்ணி பார்த்து தான் பண்ணணும். இப்படி தான் நீங்கள் ப்ளவுஸில் வந்து அளவு எடுக்கணும். மேம் இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு என்ன டவுட் இருக்கு இப்போ பிளவுஸ் அளவு எடுத்ததுல? ஒவ்வொருத்தரா சொல்லுங்க மேம்.
மேடம், நான் ரேகா பேசுகிறேன்.
சொல்லுங்க மேம்.
இடுப்பு சுற்றளவு எப்படி எடுக்கிறது மேடம்?
மேம் நீங்க பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம எடுக்க தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து தைக்கும் போது மட்டும்தான் நமக்கு இடுப்பு சுற்றளவு தேவை. நம்ம கட்டிங் படி வந்து பாத்தீங்கன்னா மேல வைக்கிற செஸ்ட் ரவுண்ட், இப்போ இந்த சைடு வந்து செஸ்ட் ரவுண்ட் 9 வைக்கிறோம்னா அதே 9 கீழே இடுப்புலையும் வந்து வச்சிருவோம். அதனால உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு தேவை கிடையாது.
அந்த எக்ஸ்ட்ரா தையலுக்கும் சேர்த்துங்களா? டாட் பிடிப்போம்ல, அதுக்கும் சேர்த்தே அந்த தையல் கரெக்டாக இருக்கும்.
எல்லாத்துக்கும். ஆமா மேம், இந்த டாட் பிடிக்கிறதுக்கும் சேர்த்து இங்க 1.5 இன்ச் தையலுக்கும் சேர்த்து உங்களுக்கு வந்து துணி எச்சா தான் இருக்கும். நீங்க தைக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா பேக் சைடில் கொஞ்சம் லைட்டா கட் பண்ற மாதிரி தான் வருமே தவிர பத்தாம போகாது. ரொம்ப குண்டா, ரொம்ப ஹைட் வெயிட்டா, ரொம்ப குண்டா இருக்கிறவங்களுக்கு வேணும்னா இடுப்பளவு, ஏன்னா ரொம்ப தொப்பையோட இருப்பாங்க சில பேர். ரொம்ப தொப்பையோட இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இடுப்பளவு வந்து தேவைப்படும். இல்லைன்னா இங்க இடுப்பளவு எடுக்க வேண்டாம். நம்ம மேல வைக்கிற செஸ்ட் ரவுண்டையே கீழே இடுப்புக்கும் சேம் அளவு தான் வந்து வைக்கிறோம். அந்த துணிக்குள்ளேயே உங்களுக்கு இந்த முன்பக்க டாட் பிடிக்கிறோம்ல அதுக்கும் துணி கிடைச்சிரும். ஏன்னா அந்த பேக்கை வச்சுதான் ஃப்ரண்ட் வந்து டிராயிங் பண்ண போறோம். அப்ப அந்த ஃப்ரண்ட்ல டிராயிங் பண்ணும்போது இந்த டாட்டுக்கு தேவையான துணி, இந்த பேக் சைடு இடுப்புக்கு தேவையான துணி, 1.5 இன்ச் தையலுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். இப்ப நீங்க கீழே வந்து இடுப்பளவு கரெக்டா வச்சிட்டீங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இங்க இருந்து நம்ம செஸ்ட் ரவுண்ட் வந்து போடுறோம். இப்படி ஆம்போல் வளைவு இப்படி வருது, நம்ம இதுல செஸ்ட் ரவுண்ட் வந்து போட்டுக்கிறோம். இப்ப கீழே வந்து பாத்தீங்கன்னா இடுப்பளவு இப்படிதான் வரும், இப்படி கிராஸா வரும் இடுப்பளவு வச்சிட்டோம்னா. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச் தையலோட இப்படி வந்து வரும். இப்படி வருதுன்னு சொல்லி வச்சுக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெக்கு வந்து போட்டுக்கிறோம். சும்மா இதை விட்டுருங்க, நீங்க இதை இந்த பார்ட் மட்டும் எடுத்துக்கங்க. இப்போ இந்த சைடு வந்து நம்ம இப்படி கிராஸா வந்து வரும் இடுப்பு. ஆனா நம்ம கட்டிங் படி என்ன பண்ணுவோம், செஸ்ட்டும் ஒரே அளவா இருக்கும், கீழே இடுப்பும் ஒரே அளவா இருக்கும். இந்த கோட்டை வந்து நேரா தான் போடுவோம். இங்க 1.5 இன்ச் இப்படி நேரா தான் எடுப்போம்.
எதுக்காகன்னு கேட்டா இங்க துணி எச்சா தான் இருக்கும். இங்க பேக் சைடு டாட் பிடிக்கிறதுக்கும் இருக்கும். ஃப்ரண்ட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாட் பிடிப்போம். அதுக்கு தேவையான துணி நம்ம இதுலயே இருக்கும். இப்ப நம்ம இந்த மாதிரி கரெக்டான இடுப்பளவு வச்சுட்டோம்னா இதுக்கு இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம 1 இன்ச்சு 1.5 இன்ச் எடுத்து இதை வந்து இப்படி நேர் பண்ணி லைன் போடணும் ஃப்ரண்ட்டுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்காக சொல்றேன். இந்த துணி எச்சா எடுத்தாதான் நீங்க இங்க வரக்கூடிய இந்த டாட் வந்து பிடிக்க முடியும். இந்த டாட் நீங்க வந்து பிடிக்க முடியும். பேக்கை வந்து இடுப்பு கரெக்டா வெட்டிட்டீங்கன்னா இந்த டாட்டுக்கு தேவையான துணியை மறுபடியும் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி 1 இன்ச்சு 1.25 1.5 அப்படின்னு விடணும். ஆனா அதுல உங்களுக்கு எந்த சைஸ்க்கு எவ்வளவு விடணும் அப்படின்றது தெரியாது இல்ல. அதனாலதான் நான் என்ன சொல்றேன், மேல வைக்கிற செஸ்ட் ரவுண்டை கீழே வைங்க. அப்போ இந்த உங்களுக்கு தேவையான உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட்டுக்கு தேவையான துணி எல்லாமே வந்து செஸ்ட் ரவுண்டோட நமக்கு கீழேயும் கிடைக்கும். ரொம்ப தொப்பை பெருசா இருந்து செஸ்ட் ரவுண்டை விட தொப்பை ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னா அப்பதான் நமக்கு இடுப்பளவு வேணும். ஏன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் வந்து இப்படி வெளியில போகும். இப்ப நாங்க டிராயிங் போட்டோம்ல அந்த மாதிரி வெளியில போகும். அது ரொம்ப தொப்பை, அது ரொம்ப rare.
Thank you madam.
Okay ma'am.
Hello
சொல்லுங்க மேம்.
ma'am, தனலட்சுமிங்க மேம் என் பேரு. இது கழுத்து இறக்க வைக்கணும்னா அது எப்படிங்க மேம் இறக்க வைக்கிறது? கொஞ்சம் ஒரு இன்ச்சு இறக்கமா வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா மேம். இப்ப நீங்க கழுத்து இறக்கம் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா எந்த அளவும் மாத்த வேண்டாம்.
அது எப்படி வைக்கிறது?
இப்ப பின் கழுத்து இறக்கம் வந்து கேக்குறாங்க அப்படின்னா நம்ம பின் கழுத்து இறக்கம் இப்ப 9 எடுத்திருக்கோம்னா இப்ப ஒரு 9.5 வேணும்னு கேக்குறாங்கன்னா நீங்க கழுத்து இறக்கத்தை மட்டும் 9.5 மாத்திக்கிங்க. ஆம்கோல் உயரம் மாத்த வேண்டாம், பேக்கு ஹைட்டை மாத்த வேண்டாம்,
ஓ சரி.
எதையுமே மாத்த வேண்டாம். கழுத்தை மட்டும் இறக்கம் கொடுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு பின் உயரம் வந்து அதிகமா வேணும், இப்ப 14 இருக்கு அது வந்து 14.5 வேணும், ஒரு அரை இன்ச் இறக்கம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அப்பயும் நீங்க ஆம்ஹோல் உயரம், ஆம்ஹோல் ரவுண்டு, ஷோல்டர் இதெல்லாம் எதுவுமே மாறாது.
மேம்
பேக்கு ஹைட்டை நீங்க என்ன பண்ணணும், 14ன்னு எடுக்கிறத 14.5 ப்ளஸ் தையலுக்கு அரை இன்ச்சு, அப்ப 15 மார்க் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி தான் வரும். மேம் மியூட்ல போட்டுக்குங்க மேம். சொல்லுங்க மேம்.
Hello ma'am.
சொல்லுங்க மேம்.
ஹலோ, நான் மாலதி பேசுகிறேங்க மேம்.
சொல்லுங்க மேம்.
மேம், நம்ம வந்து இந்த ஸ்லீவ் சைடு வந்து அளவெடுக்கிறோம்ல, ஆம்ஹோலும் பாடி ஜாயின் பண்ணுறது, இது வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணுறோம்.
ஆமா மேம். ம்.
இதே வந்து ரவுண்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த அளவு ஓகேவா?
நீங்க ஆம்ஹோல் உயரம் இப்ப நான் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்க ஸ்லீவ் ஜாயின் பண்றது மட்டும் ரவுண்ட்ல வந்து பண்ணிக்கிங்க. இந்த ஆம் சைடு தையல் செஸ்ட் ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஆனா மெஷர்மெண்ட் நீங்க இப்படியே எடுத்துக்கலாம்.
Okay
Okay ma'am.
okay, thank you.
Hello ma'am, Manimekalai
சொல்லுங்க மேம்.
மேம். நம்ம வந்துட்டு இந்த பாடி மெஷர்மெண்ட் எடுப்போம் இல்லைங்க.
ஆமா மேம்.
அப்போ வந்து ஆம்கோல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா 14 வருது. அதுல பாதி வந்து 7 வைப்போம் இல்லைங்க.
ஆமாங்க மேம்.
ஆனா என்னோட செஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா 34 வருது. எனக்கு 7 எப்படி கரெக்டா வரமாட்டேங்குதுங்க.
34 அந்த ஆம்ஹோல் ரவுண்ட்ல வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றீங்களா?
நம்ம பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது 14 வருதுங்க மேம்.
அது ஓகே மேம். இப்போ 7 எதை வச்சு உங்களுக்கு கரெக்டாக வரலன்னு சொல்லி சொல்றீங்க?
ஆமா.
34 சைஸ்க்கு 7 ஓகே தான், 7.5 வரும், 7 வரும், ஓகே தான். ஒருத்தருடைய அந்த கை மசில்ஸை பொறுத்து அரை இன்ச்.
ஆனா பிளவுஸ்ல எடுக்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு 8 வருதுங்க பிளவுஸ்ல எடுக்கும்போது அந்த ஆம்ஹோல் ரவுண்ட்.
உங்களுக்கு 8 வராது மேம்.
அப்படிங்களா?
ஆமா, நீங்க இப்போ 8 வருது அப்படின்னா இப்போ உங்களுக்கு அந்த பிளவுஸ் வந்து லைட்டா லூஸா இருக்கலாம். நீங்க அந்த பிளவுஸை போட்டு பாருங்க உங்களுக்கு.
அது கரெக்டா தான் இருக்கு. ஆனா நீங்க அப்ப சொன்னீங்களே செஸ்ட் கொஞ்சம் அந்த முன்னாடி வந்துட்டு பிதுங்கினா அப்படி வரும் அப்படின்னு, அந்த மாதிரி இருக்கு.
அதுதான் மேம், அதனால உங்களுக்கு அது செட் ஆகும். ஏன்னா இப்போ உங்க இல்ல ஆம்ஹோல் உங்களுக்கு லூஸ் தான் வரும். உங்களுக்கு அப்ப செஸ்ட் ரவுண்ட் டைட்டா இருக்கு.
அப்படி சொல்றீங்க, செஸ்ட் ரவுண்ட் டைட்டா இருக்கு.
ஆமா, செஸ்ட் ரவுண்டு டைட்டா இருக்கும் உங்களுக்கு. அந்த பிதுங்கின மாதிரி அந்த முன்பக்கம் அந்த பிளவுஸ் போட்டும் போது நமக்கு தெரியும் எதுக்காக அந்த பிளவுஸ் போட்டிருக்கோம், எப்போ கழட்டும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இழுத்து பிடிச்சி நம்ம உடம்பே இப்படி குறுக்குன மாதிரி காமிக்காது. ஒரு மாதிரி அப்ப நம்ம இன்னும் குண்டா தெரியற மாதிரி வரும். அந்த சாரீ போட்டாலுமே நமக்கு லைட்டா அந்த சதப்பிடிப்புல ஒரு மாதிரி இருக்கும். நம்ம சாரீ எடுத்து விட்டுட்டே இருப்போம்.
ஆமா, அது கரெக்ட்.
அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்திருக்கும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா உங்களுடைய செஸ்ட் ரவுண்டு தான் வந்து டைட்டா இருக்கும். ஆம்ஹோல் உயரம் பத்தாம இருக்கும்.
அந்த பிளவுஸும் கரெக்டா இருக்கு. அளவு பிளவுஸ் வந்து கரெக்டா இருக்கு.
ம்,
எப்படின்னா நான் தைச்சது வந்து எனக்கு அந்த செஸ்ட் ரவுண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிதுங்கின அப்படி இருக்கு.
அதுதான் மேம். அப்போ உங்களுடைய செஸ்ட் ரவுண்டு நீங்க பாடியில எடுங்க எவ்வளவு வருதுன்னு.
ம்.
அது இப்ப நீங்க போடுற பிளவுஸ்ல செஸ்ட் ரவுண்ட் எவ்வளவு மேம் இருக்கு?
அதுல பாத்தீங்கன்னா 11, 13, 9.5 இருக்குது.
9.5 இருக்கு.
9.5.
9.5னா ஓகே மேம். ஆம்ஹோல் ரவுண்ட் 8 வருதுன்னா அப்போ உங்களுக்கு கை கிட்ட இந்த ஆம்ஹோல் மசில்ஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருந்தா சதப்பிடிப்போட இருக்கும்போது உங்களுக்கு 8 வந்து வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீங்க உங்களுடைய பாடியில எடுக்கக்கூடிய அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து தப்பா இருக்கலாம். ரொம்ப டைட் பண்ணி ஸ்கின் டைட்ல நீங்க எடுத்திருக்கலாம்.
சரி சரி சரி.
உங்களுக்கு மேக்ஸிமம் 7, 7.5 வரும் மேம் உங்க சைஸ்க்கு. ஏன்னா 34 சைஸ் வந்து சொல்றீங்க, அவ்வளவுதான் வந்து வரும். ஆனா அதை மீறி உங்களுக்கு வந்து ஆம்ஹோல் ரவுண்டு 8 வருது அப்படின்னா அப்போ உங்க செஸ்ட் ரவுண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம், 35 கூட இருக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மசில்ஸ் வந்து கையில வந்து கொஞ்சம் சதப்பிடிப்போட இருக்கும்போது 8 வர வாய்ப்பு இருக்கு.
கை சதைப்பிடிப்பு இல்லைங்க. ஆனா அந்த நான் வந்து இந்த செஸ்ட் ரவுண்டை மட்டும் கொஞ்சம் அதிகமா வச்சுக்கலாங்களா?
வச்சுக்கலாம் மேம். நீங்க அப்ப உங்களுடைய பாடியில மறுபடியும் செஸ்ட் ரவுண்டை கரெக்டா ஆயிடுங்க, ஆம்ஹோல் ரவுண்டையும் கரெக்டா ஆயிடுங்க.
ஆ சரி.
Okay ma'am.
Thank you.
Okay ma'am.
Ma'am Sivakami.
சொல்லுங்க மேம். சிவகாமி மேம்.
தைக்கும் போது அடியில தூக்கிக்குதுங்க மேம்.
என்ன மேம் தூக்குது? ஹலோ, சொல்லுங்க மேம்.
ஹலோ மேம், ராதா பேசுறேங்க மேம்.
சொல்லுங்க மேம். சொல்லுங்க மேம்.
மேம், போட் நெக் தைக்கும்போது மேம் நீங்க சொன்ன அந்த கழுத்து ரவுண்டு 3.5 3 இந்த மாதிரி வச்சோம்னா ரொம்ப க்ளோஸாக வருது மேம். அந்த ஷேப் வர மாட்டேங்குது.
மேம் அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இந்த இறக்கத்தை வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கங்க. ஏன்னா இப்ப ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா மேல க்ளோஸா இருக்கிற மாதிரி போடுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த இதையே வந்து இப்படி நல்லா அப்படி இறக்கி இப்படி போடுவாங்க.
சரிங்க மேம்.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த இப்படி போடுவாங்க.
இப்போ கழுத்து இது வந்து 4 கூட 4, 4.5க்கு வைக்கலாங்க மேம்?
வைக்கலாம் மேம், வைக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு 4.5 வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாம். 3ல இருந்து 4.5 வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம்
இறக்கம் வந்து எந்த அளவு வைக்கலாம்? மேக்ஸிமம் எவ்வளோ வைக்கலாம் மேம்?
மேம். அதுதான் மேம் உங்களுக்கு போட் நெக்குக்கு இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தோட இறக்கம் 3ல இருந்து 4.5 வரைக்கும் வச்சுக்கலாம்
நான் சொல்றது அகலம் சொல்றேங்க மேம். அகலம் வந்து
மேம். அகலம் அப்படின்றது உங்களுடைய பாடியில அந்த ஃபுல் ஷோல்டர், அதாவது நம்மளுடைய பாடி இருக்குன்னா இந்த ஷோல்டர், இந்த ஷோல்டர், இந்த ரெண்டு ஷோல்டர் அளவு எவ்வளோ இருக்குன்னு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இது வந்து 15 வருது அப்படின்னா அதை டிவைட் பை 2 வந்து போடுங்க. 7.5 7.5 வந்து நீங்கள் இங்கே வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா கால் இன்ச்சை மைனஸ் பண்ணி 7.25ன்னு நீங்கள் வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணலாம். அதே ஷோல்டர் இதை தான் வந்து ஆம்ஹோல் உயரத்துக்கும் மார்க் பண்ணணும். இது போட் நெக்குக்கு.
சரி ma'am, thanks.
Okay okay ma'am.
Ma'am, Nandini Priya பேசுறேங்க மேம்.
சொல்லுங்க மேம்.
மேம், இப்போ வந்து லைனிங் பிளவுஸ்ல நெக் மெஷர்மெண்ட் எடுக்கிறோம்ல, எடுக்கும்போது 8 வருதுன்னு வச்சுக்கோங்க. ரேண்டமா 8 வருதுங்க.
நெக் மெஷர்மெண்ட்னா பேக் நெக்கா மேம்?
அப்படி நம்ம கட்டிங் பேக் நெக்குங்க மேம்.
ம் ஓகே மேம்.
இப்போ மெஷர்மெண்ட் வருதுங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டா பண்ணி 8ன்னே வச்சு அந்த தையல் அளவு விடுவோம்லங்க, அரை இன்ச் மேல விடுவோம்லங்க
ஆமாம் மேம்.
கிட்ட மேம். அதோட சேர்த்து நான் 8 இன்ச் நான் கொடுக்குறேன். ஆனா ஃபினிஷிங் பண்ணிட்டு பார்க்கும்போது எனக்கு 7.5 சம்திங் மேல நெக்கு மேல வர மாதிரி தான் இருக்கே ஒழிஞ்சு அந்த ஃபினிஷிங் அந்த 8 இன்ச்ல 8 இன்ச் வர மாட்டேங்குது மேம். அதை எப்படி ரெடி பண்றதுங்க?
மேம் அதாவது நீங்கள் இப்போ பின் கழுத்து வந்து உங்களுக்கு 8 வந்து வேணும். ஆனால் நீங்கள் கட் பண்ணி தைச்சதுக்கப்புறம் அது 7.5 போகுதுங்கிறீங்களா? ஓகே ஓகே மேம்.
ஆமாங்க மேம்.
நீங்கள் இதை அடிச்சு திருப்புவீங்களா, பீஸ் கொடுத்து தைப்பீங்களா நெக்குக்கு மேம்?
ஹலோ, பீஸ் கொடுத்தாங்க மேம் மேக்ஸிமம் தைப்போம்.
மேம் மேம் நீங்கள் பீஸ் கொடுத்து தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படி இல்லைன்னா ஷோல்டரில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதில் கரெக்டாக அரை இன்ச் தான் தையல் போடணும் அப்படின்னா அரை இன்ச்சுக்கு மேலே சேர்த்து தையல் பிடிச்சிருப்பீங்க. இங்கே வந்து பிடிச்சி தைக்கும் போது அந்த பீஸ் கொடுத்து தைக்கும் போது நீங்கள் கால் இன்ச்சு அந்த மாதிரி தைக்கும் போது உங்களுக்கு அளவு வந்து மாறும் மேம். நீங்கள் இப்போ 7.5 8 போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கால் இன்ச்சு வேணுமா வித்தியாசம் வரலாம். ஆனால் அரை இன்ச்சு வித்தியாசம் வந்து வராது. அப்போ அரை இன்ச்சு வித்தியாசம் வந்து வருது அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே பீஸ் கொடுத்து தைக்கல, இங்கேயோ ஷோல்டர்லையோ ஏதோ பண்ணுறனால இல்லை கீழே மடிச்சு தைக்கிறது அதிகமாக தைச்சிட்டாலும் உங்களுக்கு அந்த நெக்கோடைய ஹைட்டு வந்து குறையும். கீழே மடிச்சு தைக்கிறீங்களே இதை நீங்கள் மடிச்சு கொஞ்சம் எச்சா தைச்சிட்டிங்கன்னா நெக்கோடைய அளவு குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓ, ஓகே மேம்.
ஏன்னா இங்கே எவ்வளோ இப்போ ஒரு இன்ச் தையல் ஒரு ஸ்கேலில் லைன் போட்டுக்கிட்டா அந்த ஸ்கேலில் தான் மறக்கணும். இல்லை அரை இன்ச் தையல் போட்டிங்கன்னா அரை இன்ச் தான் முடிக்கணும். நீங்கள் அரை இன்ச் தையலை போட்டுட்டு முக்கால் இன்ச்சு போய் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நெக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓகே ஓகே மேம். அப்ப நம்ம வைக்கிற அளவு வந்து கரெக்டா அதே அளவு வச்சோம்னாலும் நமக்கு அந்த மெஷர்மெண்ட் கொண்டு வந்துட முடியும்
Vilasini
கொண்டாட முடியும் மேம்.
இல்லைங்களா?
இப்போ நம்ம இந்த பிளவுஸ் நான் 9 வைக்கிறேன் அப்படின்னா இதை தைச்சிட்டு அதே மாதிரி அந்த தைச்ச பிளவுஸையும் செக் பண்ணோம்னா 9 வரும்.
நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அரை
கால் இன்ச்சு வேணுமா வித்தியாசம் வரலாம். 9 வர்றதுக்கு 8.75 கூட வரலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனா 8 வரக்கூடாது இல்ல, அந்த மாதிரி அது நீங்க தைக்கிறதுல மிஸ்டேக் பண்றீங்க.
ஆமா ஆமா. ஓகேங்க ma'am.
Okay ma'am. Next ma'am
ma'am, Vilasini.
Okay ma'am.
Vilasini ma'am சொல்லுங்க மேம்.
Vilasini
சொல்லுங்க மேம்.
ma'am, எனக்கு வந்து
செஸ்ட் ரவுண்ட் 39 வருது மேம்.
Okay ma'am.
அதை டிவைட் பண்ணால் 9.75 வருது.
Okay ma'am.
But எனக்கு அளவு ப்ளவுஸில் வந்து நான் கால்குலேட் அளவு ப்ளவுஸில் வச்சு இது பண்ணால் செஸ்ட் ரவுண்ட் 11 வருது.
மேம் இப்போ உங்களுக்கு வந்து 9.75 செஸ்ட் ரவுண்டு வருது மேம்.
அது எப்படி மேம்?
நீங்கள் பாடியில் எடுத்தது டிவைட் பை 4 போட்டா ப்ளஸ் 1 இன்ச் ஃபார்முலா சேர்த்தணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ 10.75 உங்களுடைய செஸ்ட் ரவுண்டு மேம்.
ம்.
நீங்கள் ப்ளவுஸில் 11 வருதுங்கிறீங்க, ரெண்டுக்கும் 1/4 இன்ச்சு தான் வித்தியாசம், பிரச்சனை இல்லை.
ஓகே. ஆமாம்.
நீங்கள் 11 எடுத்துக்கலாம், 10.75 எடுத்துக்கலாம், கரெக்ட் தான்.
ஓகே மேம், அதான். ஓகே, thank you ma'am. நான் அதான் ஒர்க்கில் அமுச்சு விட்ருக்கேன் ma'am.
Okay okay ma'am.
Madam. Thank you.
சொல்லுங்க மேம்.
பாடி மெஷர்மெண்ட் எடுத்து இப்போ ஸ்டிச் பண்ணுறோன்னா அது ஃபார்முலா இருக்குங்களா மேடம்?
மேம் ஃபார்முலா நான் உங்களுக்கு அது வீடியோவில் கொடுத்துருப்பேன்ல மேம். நீங்கள் எவ்வளோ, அதாவது கட்டிங் போடும்போதே நான் ஃபார்முலா பக்கத்தில் எழுதி எழுதி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். பாடி மெஷர்மெண்ட் வந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச், இந்த 1 இன்ச் ஃபார்முலா சேர்க்கணும். இப்போ மேம் வந்து 1 இன்ச்சை விட்டுட்டாங்க, அதனால 9.75 11 வருது, செஸ்ட் ரவுண்டு மாறுதுன்னு சொல்கிறாங்க. 1 இன்ச்சு நம்ம சேர்த்தணும் பாடி ஃபார்முலாக்கு.
சரி, அப்போ ஃபார்முலா நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்களா?
குரூப்பில் இருக்கும் மேம், நீங்கள் பார்த்துக்குங்க.
Okay ma'am.
Okay ma'am. Ma'am next என்ன ma'am?
Ma'am Padma madam.
Hello
Ma'am Padma ma'am.
Padma ma'am சொல்லுங்க மேம்.
Neck width வந்து இப்போ பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நான் 3.5 வருதுங்க. ஆனா உங்க நெக் சார்ட் பார்த்தீங்கன்னா 3.25 வருது. அப்ப இது ஏதாவது டிஃபரன்ஸ் வருங்களா?
மேம் மியூட்ல போடுங்க மேம், யாரோ மியூட் எடுத்துட்டு இருக்கீங்க, பேசுறது கிளியரா கேட்க மாட்டேங்குது. கொஸ்டின் கேட்குறீங்க மட்டும் ஆன் பண்ணுங்க. சொல்லுங்க மேம். நெக் ரவுண்டு நீங்க 3 எடுத்தீங்களா?
ஆஹா, நெக் ரவுண்ட் வந்து பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நான் கால்குலேட் பண்ணப்ப ஃபார்மேட் போட்டப்ப 3.5 வருது. ஆனா நீங்க கொடுத்த சார்ட்ல பாத்தீங்கன்னா 3.25 இருக்கு.
ஓ
ஸோ இது ஏதாவது கால் இன்ச் நான் கம்மியா வச்சா ஜாஸ்தியா வச்சா எதுல டிஃபரன்ஸ் ஏதாவது வருங்களா?
ம் இல்லை இல்லை மேம், நான் தான் சொன்னேனே ஸ்டார்டிங்ல இருந்து நான் சொல்றது அதான்.
நெக்ஸ்ட்ல.
1/4 இன்ச் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்ல எங்கேயுமே பிரச்சனை கிடையாது. 1/4 இன்ச்சுனால உங்களுக்கு நெக்கு லூஸ் ஆகும், 1/4 இன்ச்சுனால உங்களுக்கு டைட் ஆகும், கழுண்டு வரும் அப்படின்ற பிரச்சனை எல்லாம் கிடையாது. உங்களுடைய செஸ்ட் எவ்வளோ மேம்?
43.
43னா நீங்கள் 3.25 எடுத்துக்கலாம்,
3.25 போட்டா போதுங்களா? அப்ப இந்த பக்கம் ஷோல்டர் வந்து அதே 3.5 வச்சா 2.75 வரும் இல்லைங்களா ரெடி ஷோல்டர்?
போதும். ஆ ஆ ஆ ஓகே மேம், ஓகே.
அப்ப அது கரெக்டா இருக்குங்களா?
இப்போ ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாலும் ஷோல்டர் வந்து தின்னா போடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி வரும்போது ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் இந்த 3.25 நீங்கள் நெக் ரவுண்டு தாராளமாக வந்து வச்சுக்கலாம். 3.25 3.5 கூட நீங்கள் வந்து எடுக்கலாம். ஆனால் 3.25 ஓகே தான், ஷோல்டர் கலந்து வராமல் இருக்கும்.
சரிங்க மேம், சரிங்க ma'am.
Okay okay ma'am, okay ma'am.
Ma'am, Meena ma'am.
சொல்லுங்க மேம். மீனா மேம்.
மேம், எனக்கு வந்து இப்போ ஃபர்ஸ்ட் அந்த ஃப்ரண்ட் இருக்குல்ல மேம், ஃப்ரண்ட் சைடு நம்ம எடுக்கிறோம்ல, நம்ம பேக் சைடு ஹைட் எல்லாமே எடுக்கிறோம்.
ஆ
அதே மாதிரி நம்ம ஃப்ரண்ட் சைடும் வந்து நம்ம அந்த ஃப்ரண்ட் ஹைட் எடுத்துட்டு நம்ம மார்க் பண்றோம்ல மேம். ஆனா எனக்கு என்னன்னா அந்த டாட் எல்லாம் புடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃப்ரண்ட்ல வந்து எனக்கு 1 இன்ச்சஸ் வந்து கம்மியா வருது.
ஆமாம் மேம்.
அது எதனால? அந்த நெக்ல இருந்து அந்த பட்டி வர வரைக்கும் அந்த பட்டியோட சைஸுக்கு மேல இருக்கிற அளவு வந்து எனக்கு கம்மியா வருது. அதாவது கப் டாட்னு சொல்லுவோம்ல மேம், அது கம்மியா வருது.
மேம் இந்த முன் உயரம் மட்டும் உங்களுக்கு கம்மியா வருதுங்கிறீங்களா?
இல்ல இல்ல மேம், அது இல்ல. அந்த நெக் இருக்குல்ல மேம், அந்த நெக்ல இருந்து அந்த கீழ இருக்கிறது அந்த நடு டாட் இருக்குல்ல, அந்த நீங்க புடிச்சிருக்கு, ஆமா, அந்த பட்டிக்கு மேல இருக்கிற அளவு.
ம். இதுங்களா? இந்த அளவு.
அது ஆமா மேம், அதுதான் கம்மியா வருது.
ஆ மேம் மேம் இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க தைக்கிற எல்லா பிளவுஸ்லயும் இந்த பிரச்சனை இருக்குங்களா?
அது எதனால? ஆமாங்க மேம், ஆமா, கண்டிப்பா இந்த பிரச்சனை இருக்கு. எனக்கு ஒரு 1 இன்ச்சஸ் வந்து கம்மியாவே வருது. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க அளவு பிளவுஸ் யூடியூப்ல பார்த்தேன், அளவு பிளவுஸ் வச்சு மார்க் பண்ணி கொடுத்தீங்கல்ல, அதுல வைக்கும் போது எனக்கு கரெக்டா வருது. ஆனா மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணும்போது எனக்கு வந்து 1 இன்ச் கம்மியா வருது.
ஆ இல்ல மேம், அதுல என்ன ப்ராப்ளமா இருக்கும் அப்படின்னா இப்போ நீங்க வந்து அந்த ஃப்ரண்ட் ஹைட் எடுக்கிறீங்கல்ல, அந்த ஹைட்டை வந்து நீங்க நல்லா இப்படி இழுத்து அளவெடுத்து நீங்க வைக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமா வந்து வரும்போது உங்களுக்கு இது வந்து அதாவது இந்த ஃப்ரண்ட் நெக்கும் கீழே இறங்கும் போது உங்களுக்கு இது குறையும்.
ஆமா மேம்.
இப்ப வந்து சில பேர் பிளவுஸை கொடுத்துருவாங்க, ஃப்ரண்ட் நெக் வந்து கொஞ்சம் கீழே இறக்குங்க, நெக்கு கீழே இறக்க சொல்லுவாங்க, நம்ம கீழே இறக்கிடுவோம். அப்ப கீழே இறக்கும் போது அளவு பிளவுஸ் இதையும் செக் பண்ணீங்கன்னா எப்படி ஒன்னா வரும்.
சரி
இப்ப கீழே நம்ம இவ்வளவு இறக்கிருப்போம் அரை இன்ச்சு, அப்ப அரை இன்ச்சு இதுல மைனஸ் ஆகி கம்மியா தான் வந்து வரும்.
சரி
அது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஃப்ரண்ட் ஹைட் இருக்கு பாருங்க, அதை வந்து கொஞ்சம் மேல வச்சிட்டீங்க அப்படின்னாலும் அப்பவும் உங்களுக்கு இந்த அளவு வந்து கம்மியாகும்.
சரி. ஆ
நீங்க வந்து ஃப்ரண்ட் ஹைட்டை இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கணும். அப்படி இறக்கும் போது உங்களுக்கு இது இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வரும். அப்போ உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்குற மாதிரி அளவு வரும். உங்களுடைய ஃப்ரண்ட் ஹைட்டு தான் ப்ராப்ளம் மேம்.
சரி மேம். மேம் இப்போ வந்து இப்போ கஸ்டமர் வந்து இடுப்பு இறக்கம் வந்து எனக்கு 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேக்குறாங்க.
ம்.
அப்ப நம்ம எந்தெந்த அளவு வந்து சேஞ்ச் பண்ணணும்?
எதையுமே பண்ண வேண்டாம் மேம். இப்போ பேக் ஹைட் வந்து கீழே இறக்கம் வந்து கேட்குறாங்க அப்படின்னா இப்போ நம்ம 14 வந்து ஹைட் எடுப்போம் அப்படின்னா அரை இன்ச்சு நம்ம வந்து இறக்கம் கொடுக்குறோம். அப்போ 14.5 வந்து ஹைட் எடுக்கிறோம். 14.5 கீழே ஹைட் எடுக்கிறோம்னா இப்போ நம்ம இங்க என்ன பண்ணுவோம், இங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கிறோம். இப்போ வந்து ஒரு ஸ்கேல் அளவு லைன் இதுல இருந்து தான் நம்ம 14 எடுப்போம். அரை இன்ச் இறக்கம் கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க எடுக்கும்போது என்ன பண்ணணும், 14.5 அப்படின்னு டேப்பை வச்சுட்டு இங்க மார்க் பண்ணிக்கிறீங்க. எந்த நெக் ரவுண்டு, ஷோல்டர், ஆம்ஹோல் உயரம், ஆம்ஹோல் ரவுண்டு எதையுமே மாற்ற வேண்டாம். இங்க எடுக்கக்கூடிய இந்த உயரத்தை மட்டும் அரை இன்ச்சு சேர்த்து, இப்ப 14ங்கிறத அரை இன்ச்சு சேர்த்தா 14.5, தையலுக்கு சோல்டர் தையலுக்கு அரை இன்ச்சு வேணும், அப்ப சேர்த்து 15ன்னு சொல்லி நீங்க இங்க மார்க் பண்ணிக்கணும். எந்த அளவு மாத்த வேண்டாம்.
சரி மேம். அப்ப ஃப்ரண்ட்டுக்கு வந்து அந்த பட்டி, அந்த ஃப்ரண்ட்டுக்கு வந்து அந்த பட்டி
என்ன மேம் ஃப்ரண்ட் பட்டி?
ஃப்ரண்ட் பட்டிலாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகாதுங்களா?
ஆமா, அது மாறும் மேம். ஏன்னா இப்ப நீங்க பேக் ஹைட்டை இறக்கம் கொடுத்துட்டீங்க, அப்ப நீங்க அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரண்ட் ஹைட்டும் கொஞ்சோண்டு இறக்கம் கொடுத்தீங்கன்னா கரெக்டான ஹைட்ல ஃப்ரண்ட் ஹைட் இருந்தா இறக்கம் கொடுக்க தேவையில்லை.
ஆ
அதுவே உங்களுக்கு ஃப்ரண்ட் ஹைட் வந்து பத்தாம இருக்குன்னா நீங்க அதையும் ஒரு அரை இன்ச் வந்து இறக்கணும்.
சரி மேம்.
இல்ல எனக்கு முன் பக்கம் ஓகே தான், பின்ன மட்டும் இறக்குங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அப்ப பட்டி வந்து கொஞ்சம் பெருசா வரும். அளவு ப்ளவுஸ் இருக்கிறத விட நீங்க பண்றது கொஞ்சம் பெருசா வரும் மேம். Next ma'am.
Ma'am எனக்கு வந்து
Hi ma'am.
Hello ma'am, good morning ma'am.
சொல்லுங்க ma'am. Good morning ma'am. உங்கள் பேர் மேம்?
எனக்கு வந்து செஸ்ட், என் பேர் நூருல் நாசிரா மேம்.
சொல்லுங்க மேம்.
எனக்கு செஸ்ட் ரவுண்டு வந்து அளவு ப்ளவுஸில் வந்து 8.25 இருக்கு மேம்.
Okay ma'am.
ஆனால் வந்து எனக்கு இது வந்து இதுலேயும் வந்து ஷோல்டர் இது அக்குளில் வந்து லூஸ் விழுகுது, கையிலையும் விழுகுது, பாடியிலையும் லூஸ் விழுகுது.
Okay ma'am.
அதனால நான் வந்து இதை வந்து குறைச்சி வச்சு 7.5 வச்சு தச்சேன் மேம்.
ம்
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இழுத்து பூட்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம்
ஆனால் வந்து அதே லூஸ் வந்து ரெண்டுலேயுமே விழுகுது. அது எதனால மேம்?
மேம் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மெஷர்மெண்ட் தப்பு மேம். இப்போ நீங்கள் வந்து பாடியில் எடுத்தாலும் சரி ப்ளவுஸில் எடுத்தாலும் சரி மெஷர்மெண்ட் என்னன்னு நமக்கு கரெக்டாக தெரியணும். இப்போ நீங்கள் வந்து பாடியில் வந்து உங்களுடைய மெஷர்மெண்ட்டை உங்களுடைய ஃபுல் அப்பர் செஸ்ட் எவ்வளோ வருதுன்னு சொல்லி பாருங்கள். ஆம்ஹோல் ரவுண்டு இந்த ரெண்டு அளவு மட்டும் இருந்தால் போதும், ப்ளவுஸை ஈஸியாக தைச்சிடலாம். நீங்கள் வந்து அந்த ரெண்டு அளவும் கரெக்டாக வந்து எடுக்கணும். இப்போ செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது நீங்கள் வந்து 8 சொல்கிறீங்க. ஆனால் உங்களுடைய பாடியில் என்ன, நீங்கள் பாடி மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா மேம்?
8.25.
அதில் எவ்வளோ வந்திருக்கு?
அதில் 36 வருது மேம்.
36க்கு 8 வராது மேம். இப்போ 36 அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 இன்ச் வந்து வேணும். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் வந்து லூஸ் வருதுங்கிறீங்க. அப்பர் செஸ்ட் தானே எடுத்தீங்க, மிடில் செஸ்ட் எடுக்கக்கூடாது. அப்பர் செஸ்ட் எடுத்தீங்களா
அப்பர் செஸ்ட் தான் மேம் எடுத்தேன்.
மேம்? 36 அப்படின்னா இப்போ 36 டிவைட் பை நம்ம 4 வந்து போட்டால் 9 வரும். ப்ளஸ் 1 இன்ச் ஃபார்முலா சேர்த்துனா 10 அப்படின்றது உங்களுடைய chest round ma'am. Armhole round எவ்வளோ மேம்?
ஆம்கோல் ரவுண்ட் வந்து 8 மேம்.
இல்லை மேம், பாடியில் எடுத்தது.
பாடியில் எடுத்தது ஆம்கோல் ரவுண்ட் வந்து அந்த இதுதான் மேம், அந்த வளைவு தானே சொல்கிறீங்க?
ஆமாம், ஃபுல் ரவுண்ட் அந்த ஆம்ஹோல்.
பாடியில் எடுத்தது 16 மேம்.
16னா இப்போ 16 டிவைட் பை 2 வந்து போட்டோம்னா நமக்கு வந்து 8 வந்து வரும். இப்போ 10 இன்ச் உங்களுடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்னா 8 இன்ச் ஆம்ஹோல் ரவுண்டு ஓகே தான், கரெக்டான அளவு தான். நீங்கள் தாராளமாக உங்களுக்கு 8. இதுக்கு முன்னாடி ஒரு மேம் வந்து கேட்டிருந்தாங்க, நான் செஸ்ட் ரவுண்டு வந்து 9.5 ரொம்ப சொன்னாங்க, நான் ஆம்ஹோல் ரவுண்டு 8 வருதுன்னாங்க. நான் அவங்களுக்கு என்ன சொன்னேன், இல்லை ஆம்ஹோல் ரவுண்டு உங்களுக்கு 7 7.5 அவ்வளோதான் வரும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் சொல்கிற இப்போ செஸ்ட் ரவுண்டு 36 நீங்கள் கரெக்டாக தான் எடுத்திருக்கீங்கன்னா உங்களுடைய செஸ்ட் ரவுண்டு 10, உங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்டு 8 இன்ச் அப்படின்றது ரொம்ப கரெக்டான அளவு தான். ஆனால் நீங்கள் வந்து இதில் லூஸ் வருதுன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆனால்
ஆனால் நீங்கள் ப்ளவுஸில் எடுத்த செஸ்ட் ரவுண்டு 8 வந்தது, அதுக்கப்புறம் நான் 7 வச்சு போட்டேன்.
ஆமாம், பாடியிலையும் லூஸ் வருது.
நீங்கள் இந்த ப்ளவுஸை பூட்டவே முடியாது. நீங்கள் இப்போ செஸ்ட் ரவுண்டு சொல்கிற
இல்லை, 7.5 மேம். 7.5 வச்சேன்.
சரி,
ஏன்னா இந்த லூஸ் உழுகுது அப்படின்றதுக்காக வச்சேன் மேம்.
அதுதான் மேம். நீங்கள் இப்போ 10 இன்ச்சு செஸ்ட் ரவுண்டு வேணும், நீங்கள் 7.5 இன்ச்சு வச்சு நீங்கள் முன்னாடி பட்டனே பூட்ட முடியாதே.
ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் வந்து இந்த சைடு அட்ஜஸ்ட் பண்ணதுனால போட்டுறேன் மேம். ஆனால் என் அளவு ப்ளவுஸில் எல்லா ப்ளவுஸ்லையுமே எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த இதில் வந்து ஸ்லீவ்லையும் பாடிலையும் மட்டும் அந்த அந்த இடத்துல லூஸ் இருந்துக்கிட்டே தான் மேம் இருக்கு.
ஓகே மேம். இல்லை மேம், நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய மெஷர்மெண்ட் கரெக்டான பாடி மெஷர்மெண்ட் வந்து கொடுங்க, ப்ளவுஸை விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ப்ளவுஸில் நீங்கள் இப்போ ப்ளவுஸில் நீங்கள் எடுக்கிற செஸ்ட் ரவுண்டு 8 தான் வருது, 8 தான் வருதா மேம்?
சரி,
நீங்கள் இழுத்து பார்க்க, இப்போ நான் சொன்ன மாதிரி 3 டைம் இழுத்து பார்க்க சொன்னேன்ல, அந்த மாதிரி இழுத்து பாருங்க.
ஆமாம்,
இழுத்து பார்த்து நீங்கள் எவ்வளோ வருதுன்னு எனக்கு சொல்லுங்க.
ஓகே மேம். சரி.
ஏன்னா நீங்கள் உங்களுடைய ப்ளவுஸில் என்ன ப்ராப்ளமாக இருக்கும்னா, ஒன்று உங்களுடைய செஸ்ட் அதிகமாக கம்மியாக இருக்கலாம், இல்லை ஆம்ஹோல், இது ரெண்டுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதை சரி பண்ணாதான் நீங்கள் அந்த ப்ளவுஸை வந்து கரெக்டாக வந்து பண்ண முடியும்.
அப்போ ப்ளவுஸ் அளவு எடுத்துட்டு உங்களுக்கு அனுப்பவா மேம்?
ஆமாம் மேம், உங்களுடைய பிளவுஸ் அளவை எனக்கு எடுத்து அனுப்புங்க. நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் இப்போ இந்த வீடியோ வந்துடும் உங்களுக்கு, பாருங்க. பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கீங்களா, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து?
இல்லை மேம், ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் வந்தேன்.
அப்படிங்களா? சரி, ஓகே மேம். செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறது பார்த்தீங்களா?
இல்லையே மேம், பார்க்கல.
ஓகே, இப்போ இந்த வீடியோ வரும் மேம், பாருங்க.
வந்து ஆ.
அதுல செஸ்ட் ரவுண்டு நான் 3 டைப்ல எப்படி எடுக்கணும், எப்படி இழுவத்தன்மை கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்க உங்க பிளவுஸ் அளவிடுங்க. ஏன்னா நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்னன்னா, உங்களுக்கு எல்லாமே கரெக்டா பண்ண தெரியும், ஆனா ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்னால என்ன ஆயிரும், பிளவுஸ் வந்து சொதப்புற மாதிரி வந்து போயிடும். அதெல்லாம் நீங்க கண்டிப்பா கரெக்ஷன் பண்ண முடியும். நான் சொல்ற மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா 100% யாருமே, இப்ப நானா இருந்தாலும் 100% கரெக்டா தைப்பனான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. நான் வந்து 100% ஏத்துக்கவே மாட்டேன். என்னாலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 95% தான் கொடுக்க முடியும். ஒரு 5% நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது லைட்டா அங்க ஒன்று ரெண்டு இருக்க தான் செய்யும். இப்ப அதே நீங்க வந்து தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால வந்து 90% நான் சொல்ற மெத்தடை யூஸ் பண்ணி பண்ணும்போது 90% என்னால தைக்க முடியும். 90% நம்ம பிளவுஸை தைச்சு நம்ம ஒரு பெரிய டெய்லர்னே வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் எல்லாம் தெரியும், அந்த சின்ன சின்ன மிஸ்டேக். இப்ப நீங்க சொல்ற மாதிரி தான் arm hole round, chest round, இதுல பாடியில எடுத்தா ஒரு அளவு வருது, பிளவுஸ்ல எடுத்தா ஒரு அளவு வருது. அப்ப பாடியில கரெக்டா எடுத்திருக்கோமா, பிளவுஸ்ல கரெக்டா எடுத்திருக்கோமா, இது ரெண்டுல எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், நான் இப்ப புதுசா இப்ப கிளாஸ் ஜாயின் பண்ணவங்களுக்கும் சொல்றேன், எடுத்த உடனே ஐயோ நமக்கு நாள் போகுது கிளம்ப போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து டக்கு டக்கு நம்ம கட்டிங் பண்ணணும்னு நினைக்காதீங்க. மெஷர்மெண்ட் கரெக்டா, ஏன்னா ஒரு பிளவுஸ் தைச்சாலும் நம்ம அதை கரெக்டா பண்ணணும், தப்பு பண்ணக்கூடாது. ஒரு பிளவுஸையும் தைச்சு நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்ப என்ன பண்ணுங்க, மெஷர்மெண்ட் கரெக்டா, பாடி மெஷர்மெண்ட்ல நமக்கு என்ன அளவு வருது, பிளவுஸ்ல செஸ்ட் ரவுண்ட் என்ன வருது, அது ரெண்டையுமே நீங்க எடுங்க. ஏன்னா சில பேருக்கு என்னன்னா செஸ்ட் ரவுண்ட் எடுக்க தெரியாம போறதுதான் மெயின் ரீசன். ஆம்ஹோல் ரவுண்டு பிளவுஸ்ல ஒரு மாதிரி வரும், நம்ம பாடியில் எடுக்கும்போது ஒரு மாதிரி வரும். அப்ப அந்த பிளவுஸை நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தைச்சிருப்போம், இப்ப நம்ம பாடி கூட கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கோம், கொஞ்சம் ஒரு சதப்பிடிப்பு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்க கண்டிப்பா பாடியில வந்து சின்ன சின்ன மசில்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக கம்மியாக இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தைச்ச பிளவுஸை வச்சு அளவெடுக்கும் போது அது போட்டா நமக்கு கரெக்டா இருக்க மாதிரி இருக்கும். இன்னொன்னு, பிளவுஸ் நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போடுவோம். அப்ப என்ன ஆகும், லைனிங்கு அந்த மெயின் கிளாத் அது ரெண்டும் சேர்ந்து அந்த இழுவத்தன்மை அப்படின்றது வரும். அதே நம்ம புதுசா தைக்கிற பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணிருக்க மாட்டோம், மெயின் துணியோட இழுவத்தன்மை வந்து இருக்காது. நீங்க தைக்கும் போது தைச்சு முடிச்சுட்டு நீங்க செஸ்ட் ரவுண்டு, நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, நீங்க பண்ற மிஸ்டேக் நீங்க அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணாவே நல்லா பண்ண முடியும்ன்றதுக்காக தான் நான் இப்ப இதை வந்து சொல்றேன். இப்ப செஸ்ட் ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சில பேர் வந்து சரி நமக்கு செஸ்ட் ரவுண்டு கரெக்டா இருக்கா பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி செக் பண்ணுவீங்க. நான் என்ன சொன்னேன், இந்த செஸ்ட் ரவுண்டு எனக்கு இந்த பிளவுஸ்ல 9.5 வருதுன்னு சொன்னேன். இப்ப தைச்சு முடிச்சுட்டு நீங்க இது மாதிரி செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், 9 தான் வரும்.
அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க, ஐயோ நம்ம பிளவுஸ்ல 9.5 வந்தது, நம்ம தைச்ச பிளவுஸ்ல 9 தான் வருது, அரை இன்ச் கம்மியா இருக்கு, இந்த பிளவுஸ் நமக்கு எப்படி பத்தும், இங்கிட்ட அரை இன்ச் அங்கிட்ட அரை இன்ச் போனா 1 இன்ச் நமக்கு டைட்டா போயிரும்னு நினைப்பீங்க. ஆனா இந்த பிளவுஸை நீங்க போடும்போது கண்டிப்பா இழுத்து பூட்ட முடியும், உங்களுக்கு அந்த ஷேப்லாம் கரெக்டா வந்து கிடைக்கும். ஏன்னு கேட்டா நம்ம இந்த பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம புதுசா தைச்ச பிளவுஸ் வந்து தண்ணியில நனைக்கல. ஆனா நம்ம ஆல்ரெடி நம்ம அளவெடுத்த பிளவுஸ் வந்து நிறைய டைம் போட்டு அயன் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்போம். அப்ப என்னோட இழுவத்தன்மை அதிகமாயிருக்கும். அதனால அப்போ நமக்கு 9.5 காமிச்சிருக்கோம். ஆனா நம்ம தைக்கிற பிளவுஸ் வந்து சில பிளவுஸ்ல 9.5 காமிக்கும். அப்ப என்ன ஆகும், அந்த துணியோட இழுவத்தன்மை அது கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இழுவத்தன்மை வராத இதுல 9 தான் உங்களுக்கு காமிக்கும். அப்ப நீங்க உடனே நம்ம தப்பா தைச்சிட்டோம்னு நினைக்க வேண்டாம். பட்டன் கட்டி அதை போட்டு பாருங்க, கரெக்டா இருக்கும். இதுதான் சொல்றேன்.
மேடம்.
சொல்லுங்க.
மேடம், செஸ்ட் ரவுண்ட் வந்து 38 இருக்கு மேடம்.
Okay ma'am.